தமிழகத்தில் கடந்த திமுக ஆட்சி காலமான 2006 முதல் 2011 காலகட்டத்தில் அமைச்சராக பொறுப்பு வகித்த பொன்முடி, தங்கம் தென்னரசு, ஐ பெரியசாமி, KKSSR Ramachandran மீது சொத்து குவிப்பு வழக்கு கீழமை நீதிமன்றம் விடுவித்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் மீண்டும் வழக்கை விசாரித்து வருகிறது. அந்த வகையில் அமைச்சராக இருந்த பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 1.72 கோடி ரூபாய் சொத்து சேர்த்ததாக அதிமுக ஆட்சியில் 2011ஆம் ஆண்டு லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு பதிவு செய்தது. இந்த வழக்கில் போதிய ஆதாரங்கள் இல்லை என்று கூறி பொன்முடி மற்றும் அவருடைய மனைவி விழுப்புரம் சிறப்பு நீதிமன்றம் 2016ஆம் ஆண்டு விடுவித்தது. இதனை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் கடந்த 2017ஆம் ஆண்டு வழக்கு தொடர்ந்த நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு வழங்கினார். அதில் வருமானத்திற்கு அதிகமாக பொன்முடி 69% சொத்து சேர்த்தது உறுதி செய்யப்பட்டதாக கூறினார். மேலும் 3 ஆண்டு சிறை தண்டனையும் வழங்கியும் உத்தரவிட்டார். இதன் காரணமாக MLA பதவியை இழக்க நேரிட்டதால் அமைச்சர் பதவியும் இழந்தார். இந்த நிலையில் ஒரு மாத காலத்தில் விழுப்புரம் சிறையில் அடைக்க உத்தரவிட்டிருந்தார். சென்னை உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது சிறையில் அடைப்பதற்கான உத்தரவை நீதிபதி நிறுத்தி வைத்தார். அதே நேரத்தில் 3 ஆண்டு சிறை தண்டனை என சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவிற்கு தடை விதிக்க மறுப்பு தெரிவித்த உச்சநீதிமன்ற நீதிபதி லஞ்ச ஒழிப்புத்துறை பதிலளிக்க உத்தரவிட்டார்கள். அதன் பிறகு தண்டனையை நிறுத்தி வைப்பது குறித்து முடிவு எடுக்கப்படும் என அறிவித்தார்கள். இந்த வழக்கு விசாரணையும் மார்ச் 4ஆம் தேதிக்கு ஒத்திவைத்திருந்தார். இந்த நிலையில் இந்த வழக்கு விசாரணையின் போது லஞ்ச ஒழிப்பு போலீசார் பொன்முடி மீதான குற்றம் தொடர்பான அறிக்கை தாக்கல் செய்ய உள்ளார்கள். இந்த அறிக்கையை பொறுத்து பொன்முடிக்கு விதிக்கப்பட்ட 3 ஆண்டு தண்டனை ரத்து செய்யப்படுமா அல்லது தண்டனை உறுதி செய்யப்படுமா என இன்று தெரிய வர இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.